இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற அல்லது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற புதிய எச்சரிக்கை அல்லது புதிய தகவல் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ வந்து கொரியாவுக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து வேலைக்கு போகிறார்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்குது. ஸோ ஸ்ரீலங்காவிலிருந்து கொரியாவுக்கு வேலைக்கு போகிறதுக்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் E8 Korea E8 visa முறையின் மூலம் அல்லது திட்டத்தின் மூலம் தற்பொழுது எம்ப்ளாயீஸ் வந்து ஸ்ரீலங்காவிலிருந்து கொரியாவுக்கு வேலைக்கு போயினோம். அந்த வேலைக்கு போகிற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைக்கு இவ்வாறான வேலையால் இவ்வாறான விசா முறையை வந்து எந்த ஒரு தனியார் ஏஜென்சிக்கும் வழங்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிச்சிருக்குது. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு ஏஜென்ட்ஸ் முகவராக இருக்கலாம், அல்லது தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது தனி நபராக இருக்கலாம், அல்லது ஒரு குழுக்களாக இருக்கலாம். இவர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த கொரியாவுக்கான விசா இருக்குது, அதுக்கான பணம் தாங்க, அதுக்கான வழிவகைகளை நாங்கள் செஞ்சு தாரோம், அப்படி ஏதாவது உங்களுக்கு சொல்லுவீனமா இருந்தால் நீங்கள் அதை கட்டாயம் ரிஜெக்ட் பண்ணுங்க. அது தொடர்பாக அண்மையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணலாம், அல்லது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடைய வெப்சைட்டில் போனாலும் நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ண முடியும், அல்லது நீங்கள் நேரடியாக விசிட் செஞ்சு உங்களுக்கான கம்ப்ளைண்ட்ஸை பண்ண முடியும். ஸோ இது வந்து எந்த ஒரு தனியார் நிறுவனத்தினாலும் நிறுவனத்துக்கும் இந்த சேவை வழங்குறதுக்கான அனுமதி வழங்கப்படவில்லை என்று சொல்லி மிக உறுதியாக சொல்லப்பட்டிருக்குது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலம். ஆகவே இதை கவனத்தில் கொண்டு உங்களுடைய பணங்களை வீணடிக்க வேண்டாம், பணத்தை வந்து கொடுத்து மோசடி செய்கிறார் இந்த மோசடிக்காரர்களிடம் ஏமாற வேண்டாம். நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்கு செய்யணும் போகணும் என்று சொன்னால் நீங்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து அவர்கள் மூலமான ஃபுல் விளக்கங்களையும் எடுத்து அதோட வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதோட ஃபுல் விளக்கம் தந்திருப்பினும் இதை உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுக்கான பணங்களை வந்து நீங்கள் ஏஜென்சி முகவர்களுக்கு செலுத்துறது நல்லதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இலங்கையில் பார்த்தீங்கன்னா அனுமதி பத்திரங்கள் இல்லாத பல்வேறுபட்ட மோசடி முகவர்கள், மோசடி முகவர் நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்குன்னு சொல்லியும் இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட போகுது என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அடிப்படையில் அவர்களுடைய அனுமதிகள், அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்கு செல்லுகின்ற போது உங்களுடைய தொழில் பாதுகாப்பும் உங்களுக்கான சட்ட தேவைகள் வெளிநாடுகளில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது அதற்கான சட்ட தேவைகளை எடுத்துக்கொள்வதற்குமான வசதி வாய்ப்புகள் இங்கே இருக்கும். ஆகவே இது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. தொடர்ந்து பல்வேறுபட்ட முக்கியமான விடயங்கள், பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஆகவே அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான புது புது விடயங்கள், புதிய அறிவிப்புகள், சட்ட தேவைப்பாடுகள் என்பனவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்திருக்கிற இன்னுமொரு வழிவகை தான், இலங்கையில் வந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்றதுக்கு எதிர்பார்த்திருக்கிறீங்களாக இருந்தால் உங்களை வந்து நீங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து கொள்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆகவே இவ்வாறு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுகின்ற போது உங்களுக்கு இலகுவாக வெளிநாடுகளில் வேலை செய்கின்ற போது ஏற்படுகின்ற சட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொன்னதை விடயம்தான். ஆகவே இது ஒரு புதிய தகவல். தொடர்ந்து இன்னும் ஒரு புதிய தகவலுடன் இணைந்திருங்கள். நன்றி.